Hi friends, welcome to TS Jewellery. Deepavali mega ஆஃபரில் டே 3 வின்னராக நம்ம பார்த்துடலாம். நிறையா பேர் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. அவங்கலேருந்து ஒருத்தரை செலக்ட் பண்ணி கிவ் அவே gift தான் இப்போ கொடுக்க போகிறோம். டெய்லியுமே நீங்கள் கொடுக்குற ஆர்டர்லேருந்து ஒருத்தர் செலக்ட் பண்ணி நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். டே 3யோட வின்னரை இப்போ நம்ம செலக்ட் பண்ணிடலாம். ஸ்டார்ட் பட்டன் கொடுத்துட்டேன். கோகுல்ங்கிறவங்க தான் டே 3யோட வின்னர். அவங்கள நாங்கள் இண்டிவிஜுவலாக காண்டாக்ட் பண்ணி அவங்களுக்கான காங்க்ராச்சுலேஷன் பண்ணி நாங்கள் இந்த கிஃப்ட்டையுமே சொல்லுவோம். அவங்களுக்கான அழகான கிஃப்ட்டு இந்த ரிங் ஜிம்கா தான். நீங்களும் டே 4ஓட வின்னராக இருக்கலாம். ஸோ தொடர்ந்து ஆர்டர் கொடுங்க. இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளிக்காகவே அப்படியே தங்கம் மாதிரியே இருக்கிற 1 கிராம் கோல்டு ஃபார்மிங், அது இல்லாமல் ஐம்பொன் கலெக்ஷன் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லைங்க, ஒரு ஃபேமிலியாக போட்டுக்கிற மாதிரி ஃபேமிலி காம்போ தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நிறைய கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கோம். அம்மா அப்பா பொண்ணு, அம்மா அப்பா பையனு எல்லாருமே போட்டுக்கலாம். ரீசனபிளான ப்ரைஸில் 916 ஃபினிஷிங்லேயே கொண்டு வந்திருக்கோங்க. வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஒரு dollar chain, Lakshmi dollar chain, Gajalakshmi dollar chain, 1 gram gold ஃபார்மிங்கில், அதுக்கு கோல்டு டிசைனில் வர செயின், அது இல்லாமல் பிரேஸ்லெட் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு ரேட் பார்த்தீங்கன்னா 2500 ருபீஸ் வருது. ஆஃபர் ப்ரைஸாக 2250 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். ரேட் எல்லாமே இதிலே போட்டிருக்கேன். ஃபேமிலி காம்போன்னு நாங்கள் டைட்டிலுமே வச்சுருக்கோம். ஃபேமிலியில் இருக்கிற ஒரு ஃபேமிலிக்கு டோட்டலாக போட்டுக்கிற மாதிரியான கலெக்ஷன் தான் இந்த வீடியோ ஃபுல்லாமே கொண்டு வந்திருக்கோம். லாங் செயின் அம்மா போட்டுக்கலாம், அப்பாவுக்கு ஒரு இந்த செயின் வந்து உங்களுக்கு 18 இன்ச்சஸ் வர்ற மாதிரி இருக்கும். மென்ஸு செயின் லேடிஸும் போட்டுக்கலாம், அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு ஐம்பொன் காம்போ பார்த்துடலாம். இதுவுமே டோட்டல் ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 2000 ருபீஸ் வரும். ஆஃபர் ப்ரைஸாக 1800 ருபீஸ்க்கு வாங்கிக்கலாம். அழகான காப்பு ஒன் பியூர் ஐம்பொன்னில் வர அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற மாதிரி வேலன் மயில் இருக்கிற மாதிரியான காப்பு. இது ஜென்ஸ் கொடுத்துடலாம். அடுத்து வந்து ஒரு லாங் செயின், ஐம்பொன் டாலர் செயின், உங்களுக்கு ஒரு குட்டியாக ஒரு செயின், ஷார்ட் செயின், மூணு செட்டி. பொண்ணுக்கு ஒரு குட்டியாக ஒரு ஷார்ட் செயின், அம்மாவுக்கு வந்து ஒரு லாங் செயின், அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி காம்போவாக கொடுத்துருக்கோம். ரேட்டுமே ரீசனபிளான ப்ரைஸ், வெறும் 1800 ருபீஸ் மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். அடுத்த காம்போ பார்த்தீங்க அப்படின்னா பேங்கிள்ஸ் அண்ட் பிரேஸ்லெட்டாக கொண்டு வந்திருக்கோங்க. ரேட் வந்து 1300 ருபீஸ் வருது. ஆஃபர் ப்ரைஸாக வெறும் 999க்கு வாங்கிக்கலாம். ஒரு அழகான மென்ஸ் பிரேஸ்லெட் 916 ஃபினிஷிங்லேயே இருக்குது. ரியல் கோல்டு மாதிரியே தான் இருக்கும் இந்த ஃபினிஷிங். மென்ஸ் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா அம்மா பொண்ணு ரெண்டு பேர்த்துக்குமே சேம் டிசைனில் வர்ற மாதிரியான பேங்கிள்ஸு சைஸ் அவைலபிளாக இருக்குது. பாப்பாவுக்கும் இருக்குது, அம்மாவுக்கும் இருக்குது. ஸோ மொத்தமாக ஒரு ஃபேமிலி காம்போ வெறும் 999க்கு கொடுக்குறோம். ஆஃபர் யூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த செட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இது பாப்பாவுக்கான பேங்கிள், ஒரே மாதிரி போட்டுக்கலாம். பிரேஸ்லெட்டு மென்ஸ்க்கு கொடுத்துடலாம். அந்த மாதிரி ஒரு ஃபேமிலி காம்போவாக கொண்டு வந்திருக்கோம். அது 999ல். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கோங்க. ஃபுல் செட்டு உங்களுக்கு வியூ பண்ணி காட்டுறேன். ஸ்க்ரீன்ஷாட் கண்டிப்பாக எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். அடுத்த ஒரு செட்டு போயிடலாம். இதுவுமே ஒரு பிரேஸ்லெட்டு, ஒரு முகப்பு செயின், அது இல்லாமல் ஒரு ஷார்ட் செயின் மாதிரி, பொண்ணுக்கு ஒரு ஷார்ட் செயின் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கோம். 30 இன்ச்சஸ் முகப்பு செயின், தாலி செயின் கொடி மாதிரி இருக்கும் உங்களுக்கு.
ஜென்ஸ்க்கு வந்து ஒரு பிரேஸ்லெட்டு, பையனோ பொண்ணோ அவங்களுக்கு வந்து ஒரு செயின் மாதிரி ஒரு ஃபேமிலி காம்போவாக கொடுத்துருக்கோம். 1500 ருபீஸ் ஆஃபர் ப்ரைஸாக வந்து 1300 ருபீஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆஃபர்னால தான் நாங்கள் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு கொடுத்துருக்கோம். ஷிப்பிங் காஸ்ட்டுமே ஃப்ரீ தான். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ஒவ்வொரு 100 ரூபாய்க்கும் 5 ரூபா மட்டும்தான் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. 200 ரூவானா 10 ரூபா, 300 ரூவானா 15 ரூபா, அந்த மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு ஐம்பொன் அண்ட் ஐம்பொன் காம்போ பார்க்குறோம். ஒரு பீகாக் டிசைன் வச்ச மாதிரி குட்டியாக ஒரு ஷார்ட் செயின், ஒரு லாங் செயின் ஐம்பொன்னில் டாலர் வச்ச மாதிரி, அது இல்லாமல் ஒரு பிரேஸ்லெட், அப்பாவுக்கு பொண்ணுக்கு அம்மாக்குன்ற மாதிரி ஒரு அழகான ஃபேமிலி காம்போ 1500 ருபீஸ் வரும். ஆனால் நீங்கள் ஆஃபரில் 1300க்கே வாங்கிக்கலாம். ஸோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க தெரியலனா இன்னொரு மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அந்த ஃபோட்டோ வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கலெக்ஷன்லாம் ரெகுலராக பார்க்கணும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். Thank you.